என்னப்பா அவங்கவுங்க உழைக்கிறாங்க, அவங்கவுங்க நல்லா யாரையும் யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த பிறகு சூப்பராக ஒரு மாசான ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படி வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம முடிஞ்சாலும் ரிட்டர்ன் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா உங்கள் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. ஏன்னா ஆப் லிங்க் பார்த்தா என்னோட இன்ஸ்டாவோட பையில் இருக்குது. உங்களோட ஆப்பில் ஃபஸ்ட்டு வந்து ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா இங்கே பசங்க கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேர் பர்சன்டேஜ் பண்ண வந்து மேக் பண்ணிப்பேன். நான் டேரெக்டான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. எப்படி வந்து லிங்க் வந்து ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும், பார்த்து வந்து ஃபைன் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த எடிட் பண்ண போகிற பிக்கை நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணுறதா இருக்கும். அதுக்கான ஆப் லிங்க் வேணுன்னா ப்ளே ஸ்டோர் இருக்குது. ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணுங்கள். ஆப் வந்து இந்த லோகோ போட்டு உங்களுக்கு வந்து ரிசல்ட் அடிக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் நம்ம எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் வந்துருங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ரைட் சைட் டாப் இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சதுன்னா உங்கள் டூ ஃபிங்கர் யூஸ் பண்ணி இது மாதிரி ஜூம் பண்ணி செட் பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு இந்த பிக் வந்து இந்த புக் மார்க் போயிட்டுங்க. நைன் டூ ஜீரோ நைன் போயிட்டு இந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த குரூப் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து பார்டர் அண்ட் ஷேடோன்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தா லாஸ்ட்டாக தேர்டாக ஒரு ஷேடோக்கான ஆப்ஷன் பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்போ வந்து நீங்கள் வந்து மேலே சைஸ் வந்து ஜீரோ வந்து செட் பண்ணிங்க. இப்போ வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு பொசிஷன் வந்து நீங்கள் வந்து மைனஸ் செவன்ட்டி த்ரீ சம்மைக்கு தான் இருக்கும். ஆல்ஃபா வந்து ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட் வந்து ஷேடோ ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு பொசிஷன் வந்து உங்களுக்கு வந்து சைடில் வந்து இந்த ஷேடோ வந்து மூவ் மூவ் ஆகுது பாருங்கள். உங்கள் பிக்குக்கு எந்த சைடு லெஃப்ட் லெஃப்ட்டாக ரைட்டாக நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பொசிஷன் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிங்க. நான் வந்து மைனஸ் எயிட்டி சிக்ஸ் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஆல்ஃபா வந்து எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் வந்து ஸ்ட்ரென்த் டார்க்காகவும் வச்சுக்கலாம். இந்த ஆல்ஃபா வந்து அந்த டார்க் டார்க்காகவும் நீங்கள் வந்து வச்சு வச்சுக்கலாம். இல்லை வந்து லைட்டாக கூட லைட்டாக ஷேடோ மாதிரி கூட வச்சுக்கலாம். நீங்கள் நான் ஒரு செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து செட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இந்த வேல்யூ நான் வந்து செட் பண்ணிங்கன்னா ஒஎக்ஸ் எதுவும் சேஞ்ச் பண்ணாதீங்க. ஒஎக்ஸ் வந்து அப்பு மே மேலே வந்து மூவ் ஆகுது, கீழே வந்து மூவ் ஆகுது. நீங்கள் வந்து ஜீரோவே இருக்கட்டும். நீங்கள் அதை எந்த சேஞ்சும் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி போங்க. ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா இருங்க, இதிலே ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி பண்ணுறேன். இப்போ அந்த பேக்ரவுண்ட் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட்டில் போயிட்டு மேலே பார்த்தீங்கன்னா இருங்க, மேலே வேணால் சர்ச் பண்ண வேணா டேரெக்டாக போயிடலாம். இங்கே பார்த்தா மூணு ட்ரெஸ் ஒரு ஆப்ஷன் பாருங்கள். ஃபோர்த்தாக ஒரு லேயர் இருக்கு பாருங்கள். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். மூணு ட்ரெஸ் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோவில் தேர்டாக ரேண்டம் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு ஆப்ஷன் பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தேர்டாக இருக்கு பாருங்கள், டூ மச்னு சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேக்னிடியூட் வந்து ஒரு ஃபைவ் வந்து செட் பண்ணிங்க. எக்ஸஸாக செட் பண்ணிங்க. ஃபைவ் வந்து இருந்தால் போதும். அதுக்கு மேலே செட் பண்ணிங்கன்னா ஓவராக மூவ் இருக்கும். ஓகே, இந்த அளவுக்கு வைப்ரேட் வந்து போதும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த புக் மார்க் போயிடலாம். நைன் சிக்ஸ் ஜீரோ நைன் போயிட்டு இங்கே வந்து ப்ளஸ் ஐக்கன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஆட் ஓப்பன் பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக்கை வந்து செலக்ட் பண்ணிங்க. நான் வந்து எந்த பிக் எடிட் பண்ணுவோம் அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மேலே ரைட் சைடு ப்ளஸ் ஐக்கன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கமெண்ட்ஸ் கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து நான் வந்து லாஸ்ட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வேறு பிக்காக யூஸ் பண்ணுறதா ஒவ்வொரு புக் மார்க்காக மல்டி பிக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்க. இந்த பிக் யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்கிறதா மட்டும் சொல்கிறதா இருக்க வச்சு நான் வந்து இந்த பிக்கை வந்து எல்லா இடத்துலையுமே நான் வந்து வந்து ஒரே பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து பிக்கு மாதிரி ஆட் பண்ணி முடிச்சோன்னே கரெக்டாக அந்த டபுள் புக் மார்க் போட்டு ஒரு தேர்ட்டின் is zero tie த்ரீல ஜீரோ சிக்ஸில் ஒரு இமேஜ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டு வேறு போட்ட ப்ளஸ் போட ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு டூப்ளிகேட் லேயர் செகண்டாக ஒரு ஆப்ஷன் போனால் கிளிக் பண்ணி இந்த டூ லேயராக செட் பண்ணிங்க. இப்போ பேக்ரவுண்டுக்கு ஃபஸ்ட்டு அடியில் ஒரு லேயர் இருக்குது, அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு மேலே வந்து கலர் அண்ட் லைட்னு ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து தேர்ட் ரோவில் தேர்டாக சேச்சுரேஷன் அண்ட் வைப்ரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங்கில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த சேச்சுரேஷன் வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு மேலே ஒரு லேயர் இருக்குது. இப்போ அந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு கீழே பார்த்தா த்ரீ டின்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இங்கே பார்த்தா பாக்ஸு ஹாலோ பாக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு தேர்ட் தேர்ட் ரோ தேர்ட் லைனில் செ செகண்டாக இருக்கு பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்ப்ளோஸ் பாக்ஸ் நினைக்கிறேன். இது கிளிக் பண்ணி விட்டுருங்க. கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். செகண்ட் எஃபெக்ட் தான் சிம்பிளாக அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். இந்த எஃபெக்ட் இல்லை, ஒன்று வெயிட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் இப்போ வந்து பே டாப்பில் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு அந்த த்ரீ டிலே போயிடுங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஹாலோ பாக்ஸுங்க செலக்ட் பண்ணிவிட்டு தேர்டாக ஒன்று பாருங்கள், ஷோ ஆஃப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். இதில் வந்து ரொட்டேஷனில் போயிட்டு இங்கே வந்து ஒன் செவன்ட்டி எயிட் சம் இருக்கும். நீங்கள் வந்து மைனஸ் பண்ணுறதாலும் மைனஸ் பண்ணிக்கலாம். அந்த எண்டுக்கு போயிட்டு நீங்கள் வந்து த்ரீ சிக்ஸ்டி வந்து வருது. நீங்கள் வந்து அதில் வந்து எண்டில் போய்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் சம்திங் வந்து செட் பண்ணிங்க. இந்த மூணு மூணு ஆக்சிலுமே டூ ஹண்ட்ரட் சம்திங் வந்து செட் பண்ணிங்க. இல்லை முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து ரொட்டேஷன் வந்து கம் பண்ணலாம். பார்த்து ரொம்ப ஸ்லோ, எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மூவ் வந்து ஸ்லோவாக இருக்கும் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்க்க வந்து ப்ரொ வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்லோவாக இருக்கும் அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டாக ஒரு லேயர் வந்து சூஸ் பண்ணிக்க. லேயர் காப்பியில் போய்ட்டு இந்த லேயர் வந்து காப்பியில் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் வந்து செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெவன் டுவெண்ட்டி நைன் போய்ட்டு இப்போ அங்கே ஒரு லேயர் வந்து செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு த்ரீ டூ டுவெண்ட்டி நைன் ஒரு லேயர் மாதிரி செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணி இந்த த்ரீ லேயர் செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு இந்த பேஷன் ஸ்டைல் பக்கத்தில் ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு colour option time option white change பண்ணிட்டு பேஷன் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயருக்கு வந்து இந்த எஃபெக்ட் வந்து இந்த லேயருக்கு வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணினா செகண்டாக ஒரு லேயர் இருக்கும். செலக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து எஃபெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த த்ரீ ஆர் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் நைன் டுவெண்ட்டி எயிட்ல. இப்போ அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு த்ரீ செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணினா டுவெல் டுவெண்ட்டியில் இருக்கும். அந்த லேயருக்கு வந்து இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயருக்கும் இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், டென் டுவெண்ட்டி செவனில் ஒரு லேயர் மட்டும் டாப் இருக்கும். அந்த இமேஜ் லேயர் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரேஜென்ட் டூ லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணால் இந்த இந்த பார்டர் எஃபெக்ட் வந்து இதில் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணால் தேர்டாக ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. காப்பி லேயர் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துட்டு ஷேக் ஆட் புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் நான் சொன்ன இப்போ நம்ம ஒரு இமேஜ் வந்து மேலே கீழே டவுனில் ஸ்க்ரோல் பண்ணல. இப்போ அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பி ஆப்ஷனில் போய்ட்டு அந்த பேஸ்ட் டைல் பக்கத்தில் ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த எஃபெக்ட்டை நம்ம வந்து இந்த லேயருக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் செலக்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா ஷேப்பில் வந்து ஒரு ஷேப் வந்து ஆட் பண்ணிங்க. நான் வந்து ஸ்கொயர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்கொயர் ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கமெண்ட் கிளிக் பண்ணிக்கலாம். இந்த லேயர் வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த லேயரில் கீழே பார்த்தா எஃபெக்ட்னு ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா ஆட் எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் அதர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரோவில் தேடா காப்பி பேக்ரவுண்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு விட்டுருங்க. கிளிக் பண்ணிட்டு விட்டுட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இந்த ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் த்ரீ ஆட் எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போயிட்டு colour and light option select பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணினா அந்த சேச்சுரேஷன் வைப்ரன்ஸ்க்கான ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இந்த சேச்சுரேஷன் வைப்ரன்ஸ்க்கான த்ரீ செலக்ட் பண்ணிட்டு சேச்சுரேஷன் வந்து இமேஜ் வந்து எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உங்கள் பிக்குக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வைப்ரன்ஸ் வந்து ஒன்று டார்க்காக தெரியும். கலர் டோன் வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். கரெக்டாக அந்த வைப்ரன்ஸ் எந்த அளவுக்கு வேணுமோ இந்த இன்க்ரீஸ் பண்ணுற வேல்யூ வந்து உங்களுக்கு பிக்குக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் சாய்ஸ் தான் எந்த அளவுக்கு வேணுமோ செட் பண்ணிங்க. செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சிம்பிளாக மேலே செட்டிங் போல் யார் பண்ண பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக ஸ்டடி ஆகான்னு செக் பண்ணிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இப்போலாம். Thanks for வாட்சிங். டாடா.